<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்கலான் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? அதாவது இந்த கயவர்கள் கூட சில நேரத்தில் நல்ல விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டுட்டாங்க, ஒரு மறைபொருளை கேட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல விஷயத்தை கேட்டுட்டாங்கன்னா அதை மற்றவங்களுக்கு ஏதோ சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டாங்கன்னா எப்படிமா, அதாவது ஒரு பறை அடித்து சொல்வது போல் என்ன பண்ணுவாங்களாம், மற்றவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்களாம். இதை இப்படி கூட எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், அதாவது கயவர்கள் தான் சொல்ல விரும்புகின்ற ஒரு கருத்தை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக மற்றவங்ககிட்ட ஏ இதான்ப்பா கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பறை அறைந்து சொல்வது போல சொல்லக்கூடிய வன்மை பெற்றவர்கள், வலிமை பெற்றவர்கள் யாரு? கயவர்கள். சரிங்களாம்மா? கயவர் தான் கேட்டறிந்த மறைபொருளை பிறர்க்கு வலியை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது என்ன பண்ணுவாங்களாம், பறையறைந்து சொல்வது போல ரொம்ப ஃபோர்ஸாக சொல்லுவாங்களாம் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.